செய்வினை செய்பவர்கள் ஒருவரின் தலைமுடியை வைத்தும் காலடி மண்ணை எடுத்தும் கெடுதல் செய்வார்கள். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் நகத்தை வெட்டியும் தலைமுடியை சீவி எடுத்து அடுத்தவர்கள் பார்க்கும் வகையில வெளியில வீசி எறியக்கூடாது என்று சொல்வார்கள். நம் வீட்டில செய்வினை இருக்கிறது என்பதை சில அறிகுறிகள் உணர்த்தும். பாதிப்பு நீங்க என்ன பரிகாரம் செய்வது என்று பார்க்கலாம். நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து சிலருக்கு பொறாமை ஏற்படும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் சிலருக்கு பிடிக்காது. குடும்ப ஒற்றுமையை குலைக்கவும் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கவும் சிலர் முயற்சி செய்வார்கள். அதற்கு அவர்கள் தேர்வு செய்யும் வழி செய்வினை, பில்லி, சூனியம். சமீபத்தில் ஒரு டிவி சீரியலில் கூட திருமணத்தை நிறுத்த கோவிலில் பூஜை செய்வார்கள். சிலர் நடந்து சென்று கொண்டிருக்கும் போதே காலில் கல் தடுக்கி ரத்தம் வரும். பெண்களுக்கு காய்கறி வெட்டும் போதோ அல்லது சாதாரணமாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது காயங்கள் ஏற்படும். நிலைவாசல் கதவில் தலை இடிக்கும். வீட்டின் குடும்பத்து தலைவருக்கு கட்டை விரல் அடிக்கடி காயம் ஏற்படும். இப்படி நடந்தால் உங்கள் வீட்டில் உள்ள குல தெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துகிறது என்று அர்த்தம். காரணம், குல தெய்வம் நம்முடைய நிலைவாசலில் வசிக்கிறது என்பது ஐதீகம்.